RSS சித்தாந்தங்களை கொண்டு வந்து புகுத்துகிற விதத்தில் இந்த திட்டங்கள் இருக்கிறது. மும்மொழி திட்டம் என்பது மோசடி திட்டம். இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புறக்கணிக்கிறது. தமிழ்நாட்டு மாணவர்களோடு விளையாடுவது என்பது தேன் கூட்டிலே கொண்டு போய் கை வைப்பதற்கு சமம். தமிழ்நாட்டு மாணவர்கள் போர்க்குணம் உள்ளவர்கள், போராட்ட குணம் உள்ளவர்கள். அக்கிரமத்தை, அநீதியை, அராஜகத்தை என்றும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதல்ல. நீங்கள் தவறு தவறாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாட்டுடைய பிரதமர் அவர்களே, புறக்கணிக்க புறக்கணிக்க தமிழ்நாடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் எழுந்து நிற்கும். அனைவருக்கும் வணக்கம். பாதகம் செய்வோரை கண்டால் பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்திடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்திடு பாப்பா என்று முறுக்கு மீசை புலவன் பாரதி அவர்கள் அன்றொரு நாள் முழக்கம் செய்தார்கள். அந்த முழக்கத்திற்கு ஏற்ப ஒன்றிய அரசாங்கம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் பார்க்கிற பொழுது மோதி மிதித்திட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான் இப்பொழுது நமக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் நடைபெற்ற நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் இதோ பாருங்கள், நிதிநிலை அறிக்கை வாசிக்கப்பட்ட பொழுது ஒன்றியத்தினுடைய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கை வாசிக்கிற பொழுது தமிழ்நாட்டை புறக்கணித்தது மட்டுமல்ல, தமிழ்நாடு என்ற பெயரை கூட பட்ஜெட்டில் இடம்பெறாமல் புறக்கணித்த கொடுமை இந்த மண்ணிலே நடைபெற்றது. நாம் அனைவரும் அறிந்தே வேதனைப்பட்ட ஒரு செயலாகும். வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இன்னொரு செயலையும் ஒன்றிய அரசாங்கம் இப்பொழுது செய்திருக்கிறது. என்னவென்றால், மாநிலத்தினுடைய மாணவர்கள் கல்வி பயில்வதற்காக அவர்கள் ஒதுக்கிய நிதி 2152 கோடி ரூபாயை நமக்கே தெரியாமல் ஒதுக்கப்பட்ட நிதியை எடுத்து கொண்டு போய் அவர்கள் ஆளுகின்ற மாநிலங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் என்னவென்று கேட்டால், இதோ வாருங்கள், 2022 ஆண்டு மோடி அரசாங்கம் PM Sri பள்ளிகள் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக 27,360 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கிறார்கள். இந்த நிதியில் 60% ஒன்றிய அரசாங்கமும் 40% மாநில அரசாங்கமும் பயன்படுத்த வேண்டும். இதற்கு மீதி நிதிகள் அதிகமானால் அதை மாநில அரசாங்கமே போட்டுக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இந்தியாவில் இருக்கின்ற பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்துவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக 1,87,00,000 குழந்தைகள் பயனடைவார்கள், மாணவ மாணவிகள் பயனடைவார்கள் என்று இந்த திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த திட்டத்தை கொண்டு வருகிற பொழுது, இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எல்லாம் தயாராக இருந்த பொழுது, இந்த திட்டத்தை கொண்டு உற்று நோக்கினால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, RSS சித்தாந்தங்களை கொண்டு வந்து புகுத்துகிற விதத்தில் இந்த திட்டங்கள் இருக்கிறது. மும்மொழி திட்டம் என்னவென்றால் கேட்டால், ஒன்று இந்தி, இன்னொன்று அந்த மாநிலங்களுடைய மொழி, இன்னொன்று ஆங்கில மொழி. இதை மூன்றையும் கொண்டு வருகிற திட்டம் தான் மும்மொழி திட்டம். இந்த மும்மொழி திட்டத்தை திணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அப்பொழுதுதான் நாங்கள் சொன்னோம், மும்மொழி திட்டம் என்பது மோசடி திட்டம், இருமொழி திட்டம் என்பது எங்கள் இதய திட்டம், ஒரு மொழி திட்டம் என்பதுதான் எங்கள் உயிர் போன்ற திட்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புறக்கணிக்கிறது. தமிழ்நாடு மட்டும் புறக்கணிக்கவில்லை, கேரளா, கேரளாவிற்கு பிறகு நம்மளுடைய பஞ்சாப், பஞ்சாபிற்கு பிறகு மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளத்திற்கு பிறகு டெல்லி, இப்படி மாநிலங்கள் எல்லாம் இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். இருந்தாலும் கல்வி அமைச்சர் அவர்கள் உடனடியாக, தர்மேந்திர சிங் அவர்கள் உடனடியாக இந்த திட்டத்தில் நீங்கள் கையெழுத்து போட வேண்டும், கையெழுத்து போடாவிட்டால் நாங்கள் ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க மாட்டோம் என்று அவர்கள் ஒதுக்குவதற்கு மறுக்கிறார்கள். இருந்தாலும் நீங்கள் ஆயிரம் தான் எங்களை நீங்கள் வற்புறுத்தினாலும், ஆயிரம் தான் எங்களை நீங்கள் வஞ்சித்தாலும் உங்களுடைய எண்ணங்களுக்கு நாங்கள் ஒத்துப்போக மாட்டோம், நாங்கள் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு, பள்ளி கல்வித்துறையிலே பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு சம்பளம் போடுவதற்கு கூட நம்மளிடம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த பொழுது அதை கூட நம்முடைய திராவிட மாடலினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அதையும் அவர்களுக்கு சம்பளமாக போட்டு, ஒன்றிய அரசாங்கம் நம்மளை வஞ்சித்த போது வஞ்சனையிலிருந்து ஆசிரியர்களையும் கல்வியில் துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற அதிகாரிகளையும் சம்பளம் போட்டு காப்பாற்றியவர் நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள். ஆகவே இப்பொழுது அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று கேட்டால், இதோ பாருங்கள், நம்மளுடைய மாநில அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்ட நிதி என்று இருக்கிறது அல்லவா, 2152 கோடி ரூபாய். அந்த 52 கோடி ரூபாயை நம்மளுடைய மாநிலத்தினுடைய நிதி, அதே போல பஞ்சாப் மாநிலத்திற்கு ஒதுக்கப்பட்ட 516 கோடி, அதே போல மேற்கு வங்காளத்திற்கு ஒதுக்கப்பட்ட கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய். இந்த நிதிகளெல்லாம் அவர்கள் ஒதுக்கிய நிதியை எடுத்துக்கொள்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட 2152 கோடி ரூபாயை உடனடியாக எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் ஆளுகிற மாநிலமாக இருக்கின்ற எங்கே உத்தரப்பிரதேசம், அதே போல குஜராத் மாநிலத்திற்கு நம்மளுடைய நிதியை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் நம்மளுடைய நிதி அவர்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். அப்படி என்றால் எங்களுக்கு சேர வேண்டிய நிதியை எப்படி நீங்கள் எடுத்தீர்கள்? எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஆளுகிற உத்தரப்பிரதேசத்திற்கும் நீங்கள் ஆளுகிற குஜராத்திற்கும் கொடுத்திருக்கிறீர்களே, இது நியாயமா என்று நாட்டு மக்களின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நான் ஒன்று சொல்லுகிறேன், மாணவர்களோடு ஒன்றிய அரசாங்கம் விளையாடக்கூடாது. மாணவரோடு ஒன்றிய அரசாங்கம் விளையாண்டது என்றால் அது எப்படி என்று கேட்டால் நெருப்போடு விளையாடுவதற்கு சமம். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமானால், தமிழ்நாட்டு மாணவர்களோடு விளையாடுவது என்பது தேன் கூட்டிலே கொண்டு போய் கை வைப்பதற்கு சமம். தேன் கூட்டிலே கை வைத்தால் எப்படி தேனீக்கள் கொத்துமோ அதே போல தமிழ்நாட்டு மாணவர்களுடைய நலனிலே நீங்கள் போய் கை வைத்தீர்களானால் அவர்கள் உங்களை கொத்தாமல் விடமாட்டார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் என்று தெரியுமா? எங்கள் மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் போர்க்குணம் உள்ளவர்கள், போராட்ட குணம் உள்ளவர்கள். அக்கிரமத்தை, அநீதியை, அராஜகத்தை என்றும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதல்ல. 65 இந்தி இந்த நாட்டில் நுழைந்த பொழுது, இந்தி இந்த பக்கம் வந்த போதே எப்பக்கம் பூந்துவிடும் இந்தி, அது எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை, அதன் ஆதிக்கம் தன்னை விரட்டிடுவோம் என்று போராட்ட களத்திற்கு வந்து போராடியவர்கள் எங்கள் மாணவர்கள். போராடியவர்கள் மட்டுமல்ல, அன்று எந்த இந்தியை கொண்டு வந்தார்களோ கொண்டு வந்தவர்களே அது தவறு என்று சொல்லி அவர்கள் திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியவர்கள் எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள். அதே போல இடஒதுக்கீடு பிரச்சனை வந்தபோது, இடஒதுக்கீடில் மாணவர்களை வஞ்சிக்கப்பட்ட பொழுது அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசாங்கங்களை தன்னுடைய போராட்டத்தின் மூலமாக பணிய வைத்து வெற்றி பெற்றவர்கள் எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமானால், நிகழ்காலத்தில் நடந்த சம்பவம், தமிழர்களுடைய வீர விளையாட்டாக இருக்கின்ற இதோ பாருங்கள் எருது தழுவுதல் விளையாட்டு, அதாவது ஜல்லிக்கட்டு விளையாட்டை தடை செய்தது. தடை செய்யப்பட்ட பிறகு அடுத்த நிமிடத்தில் ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு மாணவரும் வீதிக்கு வந்து போராடி அந்த போராட்டத்தின் மூலமாக தமிழருடைய வீர விளையாட்டு என்று சொல்லப்படுகிற ஜல்லிக்கட்டு விளையாட்டை பாதுகாத்தவர்கள் எங்களுடைய தமிழர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நீங்கள் இப்படி உங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை எப்படியாவது தமிழ்நாட்டில் நுழைத்து, தமிழ்நாட்டில் நுழைப்பதின் மூலமாக தன்னுடைய இந்தியை திணித்து விடலாம், சமஸ்கிருதத்தை திணித்து விடலாம் என்று ஒன்றிய அரசாங்கம் நினைக்குமானால் இது மாபெரும் தவறு என்பதை முதலிலே சொல்லிக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். இதோ பாருங்கள், ஒன்றிய அரசாங்கம் நம்மளுடைய மாணவர்களுக்கு பயன்படுகிற தொகையை ஒதுக்கிய தொகை 2,02,152 கோடி ரூபாயை எடுத்துக்கொண்டு அடுத்த மாநிலத்திற்கு கொடுத்து விட்டார்களே. இதை பார்த்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஏதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாரா? எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் வருவார், மேடையிலே ஏறுவார். மேடையிலே ஏறிவிட்டு தமிழ்நாட்டு மக்களை பார்த்து சொல்லுவார், எங்களுடைய பிரதமர், நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி மக்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறார், அளவு கடந்த பற்று வைத்திருக்கிறார், உங்களை இதே பூர்வமாக நேசிக்கிறார், அந்த தலைவருக்கு உங்கள் ஆதரவு வேண்டும் என்று இந்த நாட்டிலே பொய்யை மட்டும் மூலதனமாக வைத்துக் கொண்டு அரசியல் நடத்திக் கொண்டிருக்கிற அண்ணாமலையே இப்பொழுது தமிழர்கள் மீது பாசம் வைத்திருந்தால் உங்கள் மோடி, தமிழர்கள் மீது இந்த நாட்டிலே பற்று வைத்திருந்தால் உங்கள் மோடி, தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிப்பதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி 2152 கோடி ரூபாயை இந்த நாட்டிலே எடுத்துக்கொண்டு போய் வடநாட்டுக்காரன் ஊப்பிக்கும் குஜராத்துக்கும் கொடுத்திருப்பாரா என்றால் கொடுத்திருக்க மாட்டார். ஆனால் இதை தட்டி கேட்பதற்கு bjp இருக்கிற மாநில தலைவர் அண்ணாமலை தயாராக இருந்தாரா என்றால் தயாராக இல்லை. சரி, அடுத்து யார் இதை கேட்க வேண்டும்? தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கண்டித்திருக்க வேண்டாமா? இது தவறு என்று சொல்லி இருக்க வேண்டாமா? நீங்கள் தவறு தவறாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் நாட்டுடைய பிரதமர் அவர்களே, நீங்கள் இந்த நிதியை, எங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய நிதியை நீங்கள் எடுத்துக்கொண்டு போனது தவறு என்று எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருக்கிறாரா என்றால் எடப்பாடி பழனிசாமியும் கண்டிக்கவில்லை. ஆனால் தோழர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்த பொழுது உடனடியாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தான் சொன்னார், உரிமைகளுக்காக போராடுகின்ற எங்கள் மாணவர்களை வஞ்சிக்கின்ற விதத்திலே அவர்களுக்கு ஒரு அநீதியை இழைத்திருக்கிறது ஒன்றிய அரசாங்கம், இது என்னால் தாங்க முடியவில்லை, இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தன்னுடைய கண்டன கடைகளை பதிவு செய்தவர் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தலைவன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதன் பிறகு கல்வி அமைச்சராக இருக்கின்ற நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்கள் அழகாக சொன்னார், மாணவர்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிற பாசிச வெறுபிடித்த ஒன்றிய அரசாங்கமே, உனக்கு நாங்கள் எச்சரிக்கை தருகிறோம். உனக்கும் இந்த பாசிச வெறிபிடித்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஆசிரியர்களும் மாணவர்களும் தக்க பாடம் புகத்துவார்கள் என்று தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆகவே ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கிறது, தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கிறது, தமிழ்நாட்டை தொடர்ந்து எங்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படியாவது வஞ்சித்தால், பழிவாங்கினால், புறக்கணித்தால் தமிழ்நாடு தன்னிடம் வந்து மண்டியிட்டு விடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. மண்டியிட்டு விடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய அரசாங்கத்திற்கு சொல்கிறேன், உன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்பதற்கு திமுக காரன் ஒன்றும் இந்த நாட்டிலே காட்டிக் கொடுக்கிற எட்டப்பன் கூட்டத்திலே பிறந்த எடப்பாடி கூட்டமல்ல. 1000 எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை எதிர்நிற்கக்கூடிய கட்டபொம்மனின் கூட்டம் என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டுவோம். அடக்குமுறைகளுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம், புறக்கணிப்பதனால் நாங்கள் வீழ மாட்டோம். அரைக்கரைக்க மணக்கின்ற சந்தனத்தை போல, அடிக்க அடிக்க எழுகின்ற பந்தை போல, புறக்கணிக்க புறக்கணிக்க தமிழ்நாடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் எழுந்து நிற்கும், வளர்ந்து நிற்கும், வளர்ச்சியின் உச்சத்தை தொட்டு நிற்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.